Thangamagal சீரியலில் அடுத்து என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ என்ன நடக்குதுன்னா, எனக்கு ஒன்று தோணுது, எனக்கு எங்கள் அக்கா மேலேயே சந்தேகமாக இருக்குது, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, அதை மட்டும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா எங்கள் அக்கா தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி முத்துப்பாண்டி உங்கள் அக்காவை நீ சந்தேகப்படுற, அவங்க புருஷனே அவங்க ஏன் கொல்லணும், இதுக்கு வேறு ஏதோ தான் காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ முத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவார், எனக்கு என்னமோ எங்கள் அக்கா மேலே தான்ப்பா சந்தேகமாக இருக்குது, வாசுக்காக அவங்க சென்னை வந்த மாதிரி எனக்கு தெரியல, வேறு எதுக்காக தான் வந்திருக்கு, அது பேசுறது பண்ணுறது எதுவுமே சரியில்லை, அதனால தான் இந்த ஐடியாவை நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவார் முத்து. ஸோ சொல்கிற மாதிரியே எதுக்கும் எனக்கும் வந்து இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா அப்படி ஹாஸ்னியும் வந்து சொல்லுவாங்க. ஆளுங்களை வச்சு நம்ம வாசுவை கடத்திடலாம், வாசுவை பத்திரமான இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அக்காவை வேறு ஆளை வச்சு கால் பண்ணி எங்கள் மாமாவோட சாவுக்கு அது காரணமாக இருக்குமா அப்படிங்கிறத சொல்லி கேட்போம், அது கண்டிப்பாக வாசுக்காக உண்மையை தான் சொல்லும், எங்கள் அப்பா கண்டிப்பாக இதுக்கு உதவி பண்ணுவார், ஆனால் வேறு குரலுக்கு நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சரி ஜிலேபி தான் வேறு குரலில் நல்லா பேசுவானே, அதனால அவனையே வச்சு நம்ம பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி ஹாசினியும் முத்துப்பாண்டியும் முடிவு பண்ணுவாங்க. பிளான் பண்ணபடி வாசுவை கடத்திடுவாங்க. ரங்கநாயகியோட ஃப்ரெண்டு ரங்கநாயகி கால் பண்ணுவாங்க. இது மாதிரி வாசுவை கடத்திட்டாங்க, என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறப்போ ரங்கநாயகி பயங்கரமாக திட்டுவாங்க. அவன் உனக்கு ஒழுங்காக பார்த்துக்க கூட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போவே இன்னொரு கால் வருது ரங்கநாயகிக்கு. வாசு நல்லபடியாக உயிர் பிழைச்சி வெளியே வரணும் அப்படின்னா நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும், இந்த உண்மையை சொல்லு, ஒழுங்காக எல்லா உண்மையும் சொல்லிடு அப்படின்னு பயந்து போய் ரங்கநாயகியுமே எல்லா உண்மையுமே சொல்லிடுவாங்க. அடுத்ததாக அந்த திவ்யா இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிப்பாங்க. ஸோ இதோட ரங்கநாயகியோட ப்ரொமோ வந்து இதோட இந்த ஒரு சீரியலோட ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.